மெதுவா மெதுவா.
ஓகேவா?
ம்.
எஹெஹெஹெஹெ எஹெஹெஹெஹெ.
என்னங்க ஃபோனே பார்த்துட்டே இருக்கிய?
அதுவா, பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி என் ஃபோட்டோ போட்டிருந்தேன் ஃபேஸ்புக்கில். அதை பார்த்தேன், சிரித்தேன், சந்தோஷமாக இருக்கு.
பன்னெண்டு பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி கல்யாணமே ஆகலையே.
அதான் சிரித்தேன், அதான் சந்தோஷப்பட்டேன் அப்படின்னு சொல்லணும். ஆ பேசு, நான் பேசி விட்டதுக்கப்புறம் பேசு.
ம், அதான் கூட பேசிட்டேன். என்னங்க தன்னால சிரிச்சிட்டு இருக்கீங்க?
அதுவா, ஃபேஸ்புக்கில் பத்து வருஷத்துக்கு முன்னாடி ஏன் பேசுனா இருந்தானே, பத்து வருஷம் இருந்தானே.
பன்னெண்டு வருஷம் சொல்லிட்டு பன்னெண்டு வருஷம்.
உன் கிளவி மாதிரி இருக்க நீ. இப்போ உனக்கு என்ன பன்னெண்டு வருஷம் பன்னெண்டு வருஷமாச்சு உனக்குலாம் கல்யாணம் பண்ணி.
அப்போனா அஞ்சு வருஷம் சொல்லு.
இது
அஞ்சு வருஷம் சொல்லு.
அஞ்சு வருஷமா?
ஆ, குமரியா இருக்கிறேன்.
அஞ்சு வருஷமா நம்ப மாட்டாங்க ஆண்டியை போட்டு. ஆண்டி எப்படி நம்புவாங்க அஞ்சு வருஷம் சொன்னா?
இருபத்தி ரெண்டு வருஷம் சொல்லலைன்னா சும்மாவது ஏதாவது ஒரு வருஷத்தை அடிச்சு விடு.
சும்மா தானே பத்து வருஷம்னு நடிச்சு விட்டேன்.
கரெக்டாக சொல்கிறீல, பன்னெண்டு வருஷம் சொல்லு.
கரெக்டாக சொல்லிடணுமோ? கொஞ்சம் கூட மாறக்கூடாதோ?
ஆமாம்,
டேய் டேய் டேய், நீ யாருன்னு எனக்கு தெரியும், நான் யாருன்னு உனக்கு தெரியும், நம்ம ரெண்டு பேர் யாருங்கிறது இந்த ஊருக்கே தெரியும்.
பொய் சொல்லக்கூடாதோ? பொய் சொல்லாத வாயாது.
நேர்மையாக பேசணும். ஒரு முத்தம் மட்டும் கொடு.
பொய் சொல்லாத வாயாது.
ஆமாம் ஆமாம்.
பொய்யெல்லாம் உனக்குன்னு படைச்ச மாதிரி இருக்கு.
என்ன ஒரு ஆனந்தம் அந்த கரடி முஞ்சனுக்கு. தக தகனிய முன்னால குதிச்சு ஓடி வந்து இந்த மாதிரி ஒன்னாவது ஒன்னால பண்ண முடியுமாடா அப்படின்னு கேட்டான்.
வாடா முட்டா பயலே,
இந்த கிளி கிளிக்கிறாள் எந்த ஒரு காரியா இருப்பா?
பொய் உனக்குன்னு படைச்ச மாதிரி இருக்கு.
போன பாடுறா நீ.
இப்படி இருக்கியாடி நீ? எத்த எத்தனை வருஷம் சொல்ல? உனக்கு எத்தனை வருஷம் கல்யாணம் ஆகி?
எனக்கு பனிரெண்டு வருஷம்.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
ஏன் பத்து வருஷம் சொன்னா என்ன?
நோ நோ, அது ஆண்டின்னு சொல்லுவாங்க.
நம்ம பன்னெண்டு வருஷம்னா லேடிஸ்ன்னு சொல்லுவாங்களோ?
ஆ, கேர்ள்னு சொல்லுவாங்க.
கேளா? இப்போ முடிவா என்னதான் சொல்ல வர?
பன்னெண்டு வருஷம்.
பிள்ளைய ரொம்ப அற்புதமா வளர்த்திருக்கம்மா.
சரி, பத்து வருஷம் சொல்லு, ஒம்பது வருஷம் சொல்லு.
ஏன் ஏழு வருஷம் சொன்னா ஏழரைன்னு சொல்லுவா?
ஏன் இப்போ ஏன் இப்போ ரெண்டு வருஷம் சொல்லுவே?
ரெண்டு வருஷம் ஆனது மாதிரி தெரியலையே, ரொம்ப
ஜப்பான்காரன் என்னென்னமோ கண்டுபிடிக்கிறான், நான் எதை கண்டுபிடிச்சிட்டு.
ஆமாம்,
மாரியாவில் என்னத்தை சொல்கிறதுனா ரெண்டு வருஷம் ஆனது மாதிரி தெரியலையே. ஏழரைன்னு சொல்கிறேன். ஆ, நீ
ஏழரை வருஷம்.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா.
ஒரு ஏழரை தானே.
அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா. வர்ற நிறுத்துற அவனை.
ஆரம்பிச்சிருவா?
ம்
ஆ
ம்.
நன்றி, வணக்கம். இரு, ம்
என்னத்தங்க பார்த்துக்கிட்டே இருக்கீங்க?
அதுவா, பத்து வருஷத்துக்கு முன்னாடி ஃபேஸ்புக்கில் ஃபோட்டோ போட்டிருந்தேன், அதை பார்த்தேன், சந்தோஷமாக சிரிக்கிறேன்.
நீ பாட்டுக்கு பேசிட்டு போற.
நீ சொல்ல வேண்டியதாண்டி, பத்து வருஷம் முன்னாடி நம்ம கல்யாணமே ஆகலை அப்படின்னு சொல்ல வேண்டியதாண்டி.
பன்னெண்டு பன்னெண்டு வருஷம் நான் சொல்லணுமோங்க? சாரி சாரி சாரி.
ம், அதான் விதிரி.
தப்பு பண்ணிட்டியே சிங்காரம், தப்பு பண்ணிட்டியே.
ம், இரு பஸ்லேருந்தேன்.
என்னத்தங்க பார்த்து சிரிச்சிட்டு இருக்கீங்க?
அதுவா, ஃபேஸ்புக்கில் பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி, பன்னெண்டு வருஷம் தான் வாயில் வருதுல இல்லை, பத்து வருஷம் சொன்னா என்ன,
என்ன பன்னெண்டு வருஷம் சொல்லிட்டீங்க, அப்புறம் என்ன
பன்னெண்டு வாயில் வருதுல இல்லை.
பன்னெண்டு வருஷம் போ.
அதுக்குள்ளே மணி இப்போ ரெண்டு மணி மூணு மணி ஆயிரும் போல். மதிய சாப்பாடு ரெடி பண்ணிட்டியா? ஆ ம் சரி சொல்லு, இரு.
என்னங்க லூசு மாதிரி சிரிச்சிட்டு இருக்கீங்க?
பத்து வருஷத்துக்கு முன்னாடி ஃபேஸ்புக்கில் ஃபோட்டோ போட்டிருந்தேன், அதை பார்த்தேன், சந்தோஷமாக இருக்குது, சிரிக்கிறேன்,
பத்து வருஷத்துக்கு முன்னாடி கல்யாணமே பண்ணலையே.
அதுதான் சந்தோஷப்பட்டேன்.